வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் T K Pavin. Welcome to my channel. இன்றைக்கு கொக்கிளாய் அம்மன் கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். இப்போ வந்து அந்த கோயிலின் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதை முன்னிட்டு ஒரு அம்மன் கவசம் ஒன்றை வெளியிடுறதுக்காக வந்திருக்கிறோம். இது சம்பந்தமான காணொலியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்வையிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கொக்கிளாய் அம்மன் கோவில் தலைவர் கைலாயபிள்ளை ஜெயசிங்கம் ஆகிய நான் உங்களுக்கு தயவுடன் தெரிவிப்பதாவது, நான் இந்த கோயிலை கட்டி கொண்டிருக்கிற போது ஒரு கவசம் ஒன்றை, கந்த சஷ்டி கவசம் போன்று ஒரு கவசத்தை உருவாக்க வேண்டும் என்று லண்டன் வாழ் சில நண்பர்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக இந்தியாவிலே உரு உருவாக்கப்பட்டு இன்று அந்த கவசத்தை, கண்ணகி கவசத்தை இன்று நான் கொக்கிளாய் கண்ணகி அம்மன் கோவில் கோவில் முன்றலில் இதனை வெளியிட வெளியிடுகின்றேன். ஆகவே பக்தர்கள் அனைவரும் இதனை கேட்டு இதனுடைய பலாபலன்களை பெற்று இன்றி இன்பிட்டிருக்குமாறு தங்களை கேட்டுக்கொள்வதோடு, இக்கோயிலானது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவில் அத்திவாரமிடப்பட்டு வருகிற எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே இந்த இந்த கவசத்தை, கண்ணகி கவசத்தை எல்லோரும் கேட்டு இன்புற வேண்டுமென்று உங்களை மனமாற வாழ்த்துகின்றேன்.
அறத்தில் நிலைத்த அருந்தமிழ் ஈழத்தின் மரம். போர்க்குணமிக்க புயலாய் எழுந்தாய், ஆழ்த்திட்டு இடியாய் அருள்மழை பொழி.